வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான விளம்பிநாகனார் என்ற புலவர் இயற்றிய நான்மணிக்கடிகை என்ற நூலிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஐந்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான்மணிக்கடிகை அப்படிங்கிற சொல் எப்படி உருவாச்சு அப்படின்னா, நான்கு வகை மணிகளால் ஆன ஆபரணம் நான்மணிக்கடிகை எனப்படும். அதுபோல இந்த நான்மணிக்கடிகை நூலில் அமைந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணியான கருத்துக்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த நூலை நான்மணிக்கடிகை என்ற பெயரால் குறிப்பிடுறாங்க. இன்றைக்கி நாம் தேர்வு செய்யப்பட்ட ஐந்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய முதல் பாடல், எள்ளற்க என்றும் எளியர் என்று, என் பெறினும் கொள்ளற்க கொள்ளார் கை மேற்பட, உள்சுடினும் சீரற்க சிற்றில் பிறந்தாரை, கூறற்க கூறல்லவற்றை விரைந்து. இப்போ இதனுடைய பொருள் பாருங்க. எல்லற்க, எல்லற்கன்னா யாரையும் இகழ்ந்து பேசக்கூடாது. என்றும் எளியர் என்று, அவங்க வந்து எளியவங்க தானே, அவங்கக்கிட்ட பொருள் கிடையாது, வலிமை கிடையாது, அதில் குறைஞ்சவங்க தானேன்னு யாரையும் இகழ்ந்து ஒரு மாதிரி கீழ்த்தரமாக பேசக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக பாருங்கள், என்ன கொடுத்தாலும் மிகச்சிறந்த பொருளாக இருந்தாலும் சரி, வாங்கக்கூடாதவங்க கைகள் மேலே இருக்க நம்முடைய கை கீழே இருக்கும்படி அவர்கள்கிட்ட எதையும் வாங்கக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக வறுமையான குடும்பத்தில் பிறந்தவங்க, அவங்களுடைய செய்கை நம்மளை வருத்துது. அப்படிப்பட்ட சூழலில் அந்த வறுமையானவங்க கிட்ட கோவப்படக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக கூறற்க, அதாவது சொல்லக்கூடாத சொற்களை, பேசக்கூடாத அந்த வார்த்தைகளை பேசாமல் கைவிட்டுருங்க அப்படின்னு நமக்கு உணர்த்துறாரு விளம்பிநாகனார். அப்போது அப்போ எல்லற்க என்றும் எளியர் என்று, அப்போ என்றைக்கும் அவங்க எளியவங்க தானே, சாதாரணமானவங்க தானேன்னு அவங்க பொருள் இல்லை வலிமை இல்லைன்னு இகழக்கூடாது. என் பெறினும் என்ன பெறுவதாக இருந்தாலும் கொள்ளார்க்கை மேம்பட கொள்ளற்க, அவங்க வாங்கக்கூடாதவங்க கை மேலே இருக்கும்படி நாம் அதை வாங்கக்கூடாது. உள் சுடினும் நம்முடைய மனம் காயப்படுற மாதிரி சீரற்க சிற்றில் பிறந்தாரே, அவங்க வறுமையான குடும்பத்தில் பிறந்தவங்க மேலே கோவப்படாதீங்க. அதே போல் கூறற்க கூறலவற்றை விரைந்து, அதே மாதிரி சொல்லக்கூடாத சொற்களை நாம் சொல்லாமல் கைவிட்டு விட வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்கிறது. அதற்கு அடுத்த பாடல் பாருங்க. இன்னாமை வேண்டின் இரவழுக, இந்நிலத்து மண்ணுதல் வேண்டின் இசை நடுக, தன்னொடு செல்வது வேண்டின் அறஞ்செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். அதாவது இன்னாமை அப்படின்னா இழிவு, துன்பம் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒருவன் தனக்கு இழிவை விரும்பினால், இன்னாமையை வேண்டினால், இழிவை விரும்பினால் இரவழுக, இறக்கட்டும். இறக்கிறதுனா யாசிக்கிறது, பிச்சை எடுக்கிறது. பிச்சை எடுக்க போகட்டும். ஒருத்தனுக்கு இழிவு வேணும், நம்மளை எல்லாரும் பார்த்து கேவலமாக பேசணும் அப்படின்னு நினச்சா, ஒருவன் தனக்கு இழிவை விரும்பினால் இறப்பதற்காக, இறப்பது என்பது இங்கு யாசிக்கிறது, பிச்சை எடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அவங்க அதற்காக புறப்படட்டும். இந்நிலத்து மண்ணுதல் வேண்டின் இசை நடுக. இந்த இந்த உலகத்தில் நிலை பெற்றிருக்க விரும்பினால், இந்த உலகத்தில் எப்பவுமே நம்ம நிலச்சி நிற்கணும் அப்படின்னா புகழை நிலை பெறச் செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. இசை என்பதற்கு புகழ் என்பது பொருள். அதுக்கடுத்து பாருங்க, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க. இந்த பிறவி இல்லாமல் அடுத்த பிறவிக்கும் நமக்கு துணையாக வர விரும்பினா அறங்களை செய்க, நல்ல செயல்களை செய்யுங்க. அதே மாதிரி வெல்வது வேண்டின் வெகுளி விடல். மற்றவரை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா வெகுளி, வெகுளி என்றால் சினம், அதை வந்து விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு விளம்பிநாகனார். ஆக ஒருவன் தனக்கு இழிவை விரும்பினால் யாசகம் செய் பெறுவதற்காக, இறப் அதாவது பிச்சை எடுப்பதற்காக புறப்படட்டும். இந்த உலகத்தில் நிலை பெற்றிருக்க விரும்பினால் புகழை நிலை பெறச் செய்யட்டும். இந்த பிறவி இல்லாமல் மறுபிறவிக்கும் தன்னுடன் துணையாக வர விரும்பினால் அவர்கள் அறங்களை செய்யட்டும், நல்ல செயல்களை செய்யட்டும். மற்றவரை வெல்ல விரும்பினால் அவர்கள் கோபத்தை கைவிடட்டும் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கு அடுத்தபடியாக பாடல் பாருங்க. சொல்லான் அறிப ஒருவனை, மெல்லென்ற நீரான் அறிப மடுவினை, யார் கண்ணும் ஒப்பிர ஒப்புரவினான் அறிப சான்றாண்மை, மெய்க்கண் மகிழான் அறிப நரா. பாருங்க, சொல்லான் அறிப ஒருவனை, ஒருவனுடைய இயல்பை அவன் பேசக்கூடிய சொற்களினால அறிவுடையோர் அறிந்து கொள்வார்கள். அவன் எப்படிப்பட்டவன், நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத அவன் பேசக்கூடிய சொற்கள் மூலமாகவே அறிவுடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, அறிந்து கொள்வார்கள். அதற்கு அடுத்தபடியாக பாருங்க, மெல்லென்ற நீரால், மென்மையான அந்த நீரால அறிப மடுவினை, மடு என்பது நீர்நிலை தான். அந்த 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 நீர்நிலையுடைய இயல்பு அது எப்படிப்பட்டது, அது ஆழமானதா அல்லது அதனுடைய மண் எப்படிப்பட்டது, இதையெல்லாம் அந்த நீரை பார்த்தே நாம் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி யார் கண்ணும் ஒப்புரவினான் அறிப சான்றாண்மை, ஒருவனுடைய ஒப்புரவு என்பது பெருந்தன்மைன்னு எடுத்துக்கலாம். ஒருவனுடைய பெருந்தன்மையை எல்லார்கிட்டையும் காட்டக்கூடிய நன்மையினால் அறிந்து கொள்வார்கள், அந்த சான்றாண்மையால் அறிந்து கொள்வார்கள். அதே மாதிரி மெய்க்கண் மகிழான் அறிப நரா. நரா என்றால் கல். ஒருத்தன் கல் குடிச்சிருக்கிறான் இல்லையாங்கிறத அவனுடைய மெய்க்கண், மெய்னா உடம்பு, அவனுடைய உடம்பில் உள்ள மகிழ்ச்சியால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக ஒருவனுடைய இயல்பை பாருங்க, பாடலுடைய பொருளை முழுமையாக சொல்கிறேன். ஒருவனின் இயல்பை அவன் பேசக்கூடிய சொற்களினால் அறிவுடையோர்கள் அறிந்து கொள்வார்கள். அதே மாதிரி ஒரு நீர்நிலையினுடைய தன்மையை அதன் அதனுடைய மண் தன்மையாகட்டும் சரி, அல்லது ஆழமாக இருக்குமா அப்படிங்கிறத அந்த நீரை பார்த்து அறிந்து கொள்வார்கள். அதே போல் ஒருவனுடைய பெருந்தன்மை அவன் எல்லார்கிட்டையும் காட்டக்கூடிய நன்மையினால் அறிந்து கொள்வார்கள். அதே மாதிரி ஒருவன் கள் குடித்தானா இல்லையா அப்படிங்கிறத அவன் குடித்த அவன் அவன் குடித்ததை அவன் உடம்பில் உள்ள அந்த மகிழ்ச்சியான செயல்களால், மகிழ்ச்சி காட்டுவான்ல, அந்த சந்தோஷத்தால் வெளிப்படுத்துவான் இல்லையா, அதை அவனுடைய உடம்பில் உள்ள மகிழ்ச்சி குறிகளால் அவன் எப் குடிச்சிருக்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்கின்றது.
அதற்கு அடுத்தபடியாக நம்ம அடுத்த பாடலை பார்க்கலாம். வைததனால் ஆகும் வசையே, வணக்கமது செய்ததனால் ஆகும் செழுங்கலை, செய்த பொருளினால் ஆகுமாம் போகம், நெகிழ்ந்த அருளினால் ஆகும் அறம். பாருங்க, வைதது வையறதுன்னா திட்டுறதுன்னு அர்த்தம். வைததனால் ஆகும் வசை, வசை என்பது பழி, நிந்தனை அப்படி சொல்லுவாங்க. அப்போது ஒருவன் மற்றவரை வைததால், வைதது என்றால் திட்டுவது, அதனால் நிந்தனை உண்டாகும். நிந்தனை என்றால் அடுத்தவங்களுடைய பழிக்கு ஆளாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வைததனால் ஆகும் வசை, வசை ஏற்படும். அடுத்து பாருங்க, வணக்கம் அது செய்ததனால், நம்ம எல்லாரையும் வணங்குனால வணங்குனா செழும் கிளை உருவாகும். செழும் கிளைன்னா கிளை என்றால் உறவு, மிக்க உறவு உருவாகும். எல்லாரும் பா பார்க்குறவங்களையெல்லாம் வணங்கணும் அப்படின்னா நமக்கு உறவு உண்டாகும். அதே மாதிரி செய்த பொருளினால் ஆகுமாம் போகம். நம்ம நல்லபடியாக தேடி சேர்த்த அந்த பொருளினால் நாம் ஒரு போகமான வாழ்க்கை, அதாவது இன்பமான வாழ்க்கையை வாழலாம். அதே போல் நெகிழ்ந்த அருளினால், அதாவது பிறர்கிட்ட நாம் மனம் நெகிழ்ச்சியோட இரக்கம் காட்டுனா அதன் மூலமாக அறச்செயல் நிகழும், அதாவது நல்ல செயல் நிகழும் அப்படின்னு விளம்பி நாகனார் நமக்கு புரிய வைக்கின்றார். பாருங்க, அப்போ வைத்ததனால வசை ஏற்படும், ஒருவர் மற்றவரை வைத்ததால நிந்தனை உண்டாகும். வணக்கம் அது செய்ததனால் ஆகும் செழும் கிளை, அப்போ எல்லாருக்கும் வணங்கி நம்ம நடந்தோம்னா உறவு உண்டாகும். அதே மாதிரி செய்த பொருளினால், அதாவது தேடி சேர்த்து பெருக்கிய பொருளால் போகம் ஆகுமா. போகம் என்றால் இன்ப வாழ்வு, அது ஆகும், நடக்கும். நெகிழ்ந்த அருளினால், பிறர்கிட்ட நம்ம மனம் நெகிழ்ந்து அந்த இரக்கம் காட்டும் போது, அந்த கருணை காட்டும் போது அதன் மூலமாக அறச்செயல் நிகழும், அதாவது நல்ல செயல்கள் நிகழும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பாடல் புரிய வைக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த கடைசி பாடல், இன்சொலான் ஆகும் கிழமை, இனிப்பிலா வன்சொலான் ஆகும் வசைமணம், மென்சொலின் நாவினால் ஆகும் அருள்மணம், அம்மனத்தான் வீவலா வீடாய்விடும். அதாவது இன்சொலான், இன்சொல்னா இனிமையான சொல், அந்த இனிமையான சொல்லால என்ன ஆகுமா? கிழமை ஆகும். கிழமை என்றால் நட்பு. அப்போது நம்ம இனிமையாக பேசும்போது ஒருவனுக்கு அதன் மூலமாக நட்பு உண்டாகும். அடுத்து பாருங்க, இனிப்பிலா வன்சொலால் ஆகும் வசைமணம். இனிப்பில்லாத அப்படின்னா இன்பம் இல்லாதன்னு அர்த்தம். வன்சொல் என்பது தீய சொற்கள். இனிப்பில்லாத அதாவது நன்மை இல்லாத, இன்பம் தராத அந்த தேவையில்லாத சொற்களால் வசை மனம் உண்டாகும். வசை மனம் என்பது தீய மனம், அந்த தீய மனம் உண்டாகுமா. மென்சொலின் நாவினால் ஆகும் அருள் மனம், அதாவது மென்மையான சொற்கள், நல்ல நயமான சொற்களை நாவால் பேசினோம்னா அருள் மனம் உண்டாகும். அருள் மனம் அப்படிங்கிறது இரக்க குணம், அது ஏற்படும். அதே மாதிரி அந்த அந்த மனத்தினால, அந்த அருள் மனத்தினால, அந்த அருள் மனத்தினால வீவிழா வீடாய்விடும். வீவிழா வீடு என்பது அழிவற்ற அந்த வீடு பேறு என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. ஆக நம்ம இனிமையான சொல் பேசுனா அப்படின்னா ஒருத்தர்கிட்ட நமக்கு நட்பு உண்டாகும். அதே போல் இன்பம் இல்லாத அந்த தேவையில்லாத சொற்களை பேசுனா தீய எண்ணம் உண்டாகும். நயமான சொற்களை நாவால் பேசினோம்னா, நாக்கால் பேசினோம் அப்படின்னா இரக்க எண்ணம் ஏற்படும். அந்த அருள் மனம், அந்த இரக்க மனம் இருந்துச்சு அப்படின்னா என்றைக்குமே அழிவில்லாத வீடு பேறு என்று சொல்லக்கூடிய சொர்க்கமானது ஒருவருக்கு உண்டாகும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பாடல் புரிய வைக்கின்றது. இப்படியாக நாம் ஒரு ஐந்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். அப்போது ஒரு தனி மனிதன் இந்த உலகத்தில் ஒரு நல்ல செயல்களை செய்து எப்படியெல்லாம் வாழணும், அப்போ எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், எதை செய்தால் தீங்கு கிடைக்கும் என்பதையெல்லாம் இந்த இப்போ நாம் பார்த்த ஐந்து பாடல்களுமே நமக்கு புரிய வைக்கின்றது. ஆக அப்போ ஒவ்வொரு பாடல்லையுமே பார்த்தீங்கன்னா நான்கு மணிமணியான கருத்துக்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் இதற்கு நான்மணிக்கடிகை அப்படிங்கிற பெயர் வந்ததை நாம் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வர்றோம். ஆக இந்த விளம்பிநாகனார் எழுதிய இந்த நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்த நூலில் மொத்தம் நூற்று நான்கு பாடல்கள் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக எந்த சூழலில் எந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டால் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும் அப்படிங்கிற நல்ல நெறியை இந்த நா நான்மணிக்கடிகை அப்படிங்கிற நூல் நமக்கு வழங்கியிருக்கின்றது. இந்த நான்மணிக்கடிகை நூல் சொல்லக்கூடிய அறக்கருத்துக்களை ஒவ்வொரு தனி மனிதனும் பின்பற்றினால் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒவ்வொரு நீதி நூலுமே ஒவ்வொரு தனி மனிதனையும் மிகச்சிறந்தவனாக இந்த உலகத்தில் வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த அதை படித்தால் மட்டும் போதாது, அதன்படி நாம் நடந்தால் அந்த அறக்கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு அதன் அடிப்படையில் நாம் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் நம் வாழ்க்கை நல்லபடியாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறத எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த மாதிரி நீதி நூல்களெல்லாம் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.